நான் விழுந்தா யார்கிட்டயாவது சொல்ல தெரியாதா? எப்போ பார்த்தவனுங்க? ஆ? ஏன் நாட்டில் கேட்கலையா?
வேலிக்காராக்கள் வாரானுகளும் இல்லை, இந்த வேலியை பார்க்குறானுகள் இல்லை, கரண்ட்டு போடுறானுகள் இல்லை. 4 மணியோட ஆனை வந்தால் பிடிக்க வைக்குது. ஒரு தரும் இதை பற்றி கவனிப்பாரும் இல்லை, பார்க்குற அளவுக்கும் இல்லை தரும். நாங்கள் படுத்த கிடந்து இந்த கைத்தப்படுற வேலையாக கிடக்கு. ஒன்று இருக்கணும், இல்லாட்டி இல்லாமல் இருக்கணும். அவங்களோட பாதுகாப்புக்கு மட்டும்தான் அவனுங்களை சுற்றி வளைச்சி வேலியை போட்டுது, காவலை பட்டுது, அவன் படுக்கிறான் ஒழுங்கா. நாங்கள் கிடந்து இங்கே கைத்தப்படுறோம். இதை அரசாங்கம் பார்க்குறதும் இல்லை, மற்ற மற்ற ஆட்கள் கவனிக்கிற அளவுக்கும் இல்லாமல் கிடக்கு படுத்த. நேற்று 3 மணியோட வந்தது கிடப்புக்கு. இந்நேரமெல்லாம் யானை தான். 4 மணியிலேருந்து விடிய 6 மணிக்கு தான் போகுது. அவ்வளவுக்கும் நின்றது தான் படத்திலே சுற்றி சுற்றி. அதே மாதிரி வந்தானே அந்த அவன்ட உயிரை கொண்டு போனது. அவனுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாதபடியாக தானே அவன் சாக வந்த காரணம். இல்லாட்டி ஏன் சாக? ஆனை வேலி அரசாங்கம் போட்டது நாங்களும் போட்டிருக்கிறோம் தனிப்பட்ட வேலி. ஒன்றையும் பார்க்குதில்லை அந்த யானை. இதுக்கு அரசாங்கம் தான் ஒரு முடிவெடுக்கணும். அப்படி இல்லாமனா நாங்கள் மெல்ல ஊரோட போகிறது தான் சரி. இவிடத்த கிடந்து கைத்தப்பட இயலாது. கைத்தப்படுற மட்டும் இல்லை, உயிரும் போகுது.
பாரு. கம்பியா அங்கே மட்டும் மறந்துருக்கு.